உன் இதயத்திலே தோன்றும் எந்த ஆசையும் வீணாக இருப்பதில்லை. ஆனால் அதை அடைய எதற்காக இப்படி ஒரு போராட்டம்? நீ எதை விரும்புகிறாய்? எதற்காக போராடுகிறாய்? இப்போது என்ன துன்பம்? உனக்கு தெரிகிறதா? ஆசை என்பது ஒரு விதை. அது செழிக்க நேர்மையான முயற்சி தேவை. ஆனாலும் பலரும் விரும்பும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதை தக்க வைக்க சரியான மனப்பான்மை வேண்டும். நீ விரும்பும் வெற்றி உனக்கு எதற்காக தேவை? அது உன்னை உயர்விக்குமா? இல்லையா? உனக்கு எந்த ஒரு பயனுள்ள விஷயமும் சுலபமாக கிடைக்காது. ஏனென்றால் பிரம்மாண்டம் உனக்கான பாதையை சோதிக்கும். நினைவில் கொள், பரசுராமர் 21 பேரை தோற்கடித்தார். ஆனால் இறுதியில் உண்மையான வெற்றி என்னவென்று உணர்ந்தார். இந்த உலகம் உன்னை சோதிக்கும். ஆனால் நீ உறுதியாக இருக்க வேண்டும். நீ விதைக்கும் விதைகள் போலவே உன் கர்மா உன்னை துரத்தும். ஆனால் அச்சமில்லை. அதை கையாண்டு புதிய விதைகளை விதைக்க முடியும். உன் முயற்சிதான் உன் எதிர்காலத்தை உருவாக்கும். நினைவில் கொள், அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெற 12 ஆண்டுகள் தவம் இருந்தான். வெற்றியோடு வரும் பொறுமையும் கடின உழைப்பும் உனக்கு தேவை. பெருமை என்பது ஒரு நாள் கிடைக்காது. நீ அதற்காக ஆற்றல் செலுத்த வேண்டும். திருவிழா அடைய பல நாள் உழைக்க வேண்டும். 1000 ஆண்டுகளாக என் கோவில்கள் உறுதியாக நிற்கின்றன. காரணம், அவற்றை கட்டியவர்களின் உறுதியான விசுவாசம். நீயும் உன் ஆசைகளை அடைய பொறுமையாக இரு. மார்க்கண்டேயன் 8 வயதில் இறக்கப் போவான் என்று தீர்மானிக்கப்பட்டான். ஆனால் அவன் இறந்துவிடவில்லை. ஏன்? ஏனெனில் அவன் என் மீது வைக்கப்பட்ட முழு நம்பிக்கையோடு தவம் இருந்தான். அவன் முயற்சி, நம்பிக்கை, Bhakti இதனாலே அவன் இறப்பிலிருந்து மீண்டான். நீயும் உன் ஆசைகளை அடைய இந்த மூன்றும் தேவை. கண்ணா, உன் பயணம் தொடர்க. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மனதில் தயக்கம், பயம், சந்தேகம் இவை அனைத்தும் போய்விடட்டும். நாளை விட இன்று ஒரு அடியாவது மேலே ஏறு. உன் தகுதிக்கான வெற்றி உன்னிடமே வந்து சேரும். ஓம் நம சிவாய.